வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஏழாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்றைய கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்று கோச்சார சந்திரன் காலையில் தொடங்கும் பொழுது சிம்ம ராசியில் இருக்கிறார். இன்று காலையிலிருந்து மாலை நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை அவர் கேதுவுடைய மக நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நிலையும், நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடத்திலிருந்து பூரம் நட்சத்திரத்திற்கு மாறக்கூடிய நிலையும் இருக்கிறது. இதுதான் இன்றைய கோச்சார சந்திரனுடைய நிலை. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகளுக்கும் பலன்களை சுருக்கமாக பார்க்கலாம். மேஷ ராசிக்கு ஒரு நல்ல காலகட்டமாகவே தொடர்ந்து காட்டுகிறது. பணியில் ஒரு நல்ல வளர்ச்சி, பொருளாதாரத்தில் ஏற்றம். ஆனால் இன்று சற்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தொடர்ந்து காட்ட வேண்டும். புதிய முடிவுகளை எடுப்பதில் அவசர கதியில் எடுக்காமல் இருப்பது மிகுந்த நன்மை அளிக்கும். சுப விஷயங்கள், சுப விரயங்களை செய்து கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பாக பலருக்கு ஏற்படும். எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து கலந்து பேசி சரியான முடிவுகளை பொறுமையாக எடுப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். அற்புதமான தொழில் லாபம், வருமானத்தில் உயர்வு, அதற்கேற்ற ஒரு சுப விரயங்கள் தொடர்ச்சியாக இவர்களுக்கு காட்டுகிறது. பணம் வந்து கொண்டே இருந்தாலும் விரயமாகிக் கொண்டே இருக்கக்கூடிய நிலை இருப்பதனால் அவரவர்களுடைய சூழலுக்கு ஏற்றாற் போல சில விரயங்களை செய்து கொண்டே இருப்பது எதிர்காலத்திற்கு உதவக்கூடிய சில விரயங்களாக மாற்றிக்கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது ரிஷபராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு அற்புதமான ஒரு காரிய ஜெயம், எடுத்த காரியம் ஜெயிக்கக்கூடிய நல்ல நிலை, தொழிலில் முக்கியமாக நல்ல மேன்மையான நிலை, ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் மிக அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். திருமண வாழ்விலும் தொடர்ந்து விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு நிலையாக காட்டுகிறது. பொருளாதாரத்தில் ஏற்றம், குழந்தைகளுக்கு வளர்ச்சி, சிலருக்கு சுப விரயங்களாகவும் சிலருக்கு மருத்துவ விரயங்களாகவும் கண்டிப்பாக ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. விரயங்களில் சற்று கவனமும் நிதானமும் உங்களுக்கு உதவும். அடுத்தது மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு அற்புதமான ஒரு காரிய ஜெயம், எடுத்த காரியம், நீண்ட நாள் விருப்பங்களான நீண்ட நாள் முயற்சிகளுக்குடைய நல்ல ஒரு வெற்றியான நிலையாக இன்று நடக்கக்கூடிய நிலை. சிறிது பொறுமை தேவை. சில தடைகளுக்கும் பொறுமையை சோதித்த பிறகு ஒரு நல்ல பலன்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தில் ஓரளவிற்கு மகிழ்ச்சி, நிம்மதி, ஒற்றுமை அதிகரிக்கும். இவர்களுக்கும் கண்டிப்பாக சுப விரயங்கள் இல்லைனா சில மருத்துவ விரயங்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஆரோக்கியத்தில் மட்டும் அலட்சியம் இல்லாமல் கண்டிப்பாக அவரவர்களுடைய சூழலுக்கும் வயதிற்கும் ஏற்றாற் போல மிதுன ராசி நண்பர்களும் சரியாக ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள பார்த்து கொள்ள வேண்டும். இது ஒரு பாதுகாப்பான நிலையாக இவர்களுக்கு காட்டுகிறது. அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கடகராசிக்கு அற்புதமான தொழில் தொடர்பான எல்லா ஏற்றங்களும் மிகுந்த நன்மைகளை காட்டுகிறது.
ஆனால் பேச்சில், உணவில், ஆரோக்கியத்தில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மிகுந்த கவனம், முக்கியமாக ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. சில கடகராசி நண்பர்களுக்கு வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கக்கூடிய விரயங்கள், சிலருக்கு அலைச்சல்கள், பிரயாணங்களுக்கான சில ஒரு செலவுகள், சிலருக்கு மருத்துவ விரயங்கள் கண்டிப்பாக ஏற்படும். ஆரோக்கியத்தில் மிக மிக அதிக அக்கறையுடன் பார்த்து கொள்வது முக்கியமாக அடுத்த இரண்டு நாட்கள் வரை கூட ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறையுடன் இருப்பது நன்மை அளிக்கும். உணவில் சற்று அதிக கவனத்துடன் சாப்பிடுவது, தேவையான ஒரு சரியான உணவை எடுத்துக்கொள்வதனால் ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்ளலாம் கடகராசியினர். அடுத்தது சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு ராசிக்குள்ளே சந்திரன் கேது சாரத்தில் இன்று மாலை வரை செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. மாலை நான்கு மணி இருபத்து மூன்று நிமிடம் வரை இவர்களுக்கு கேது சாரத்தில் கேதுவும் அந்த சந்திரனோட பிறவி சந்திரனோடு இணைந்திருப்பது சிம்ம ராசியில் ஒரு அதிகமான மன அழுத்தம் ஏற்படலாம். குழந்தைகளோடு வாக்குவாதம் கண்டிப்பாக கூடாது. ஆனால் குழந்தைகளுக்கு நல்ல வளர்ச்சி, பணியில் ஏற்றம் இதெல்லாம் நடக்கும். ஆனால் குழந்தைகளோட ஆரோக்கியம் சில பிரச்சனைகளை கொடுக்கலாம். சிம்ம ராசி நண்பர்கள் தன்னுடைய ஆரோக்கியத்திலும் அதிக கவனம் தேவை. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலும் சரியாக பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டமாக இது இருக்கிறது. ஆனால் இவர்களுக்கு நல்ல சுப விரயங்கள், தொழிலுக்கான முதலீடுகளுக்கான விரயங்கள் இதெல்லாம் நல்ல ஒரு காலகட்டமாக காட்டுகிறது. விரயங்களில் சற்று கவனமும் எச்சரிக்கையும் தேவை. அளவிற்கு மீறிய விரயங்களை அதிகமாக காட்டக்கூடிய ஒரு கிரக இணைவாக இருக்கிறது. அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு லாபாதிபதியான சந்திரன் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். தொட்ட காரியங்கள் எதிலுமே சற்று பொறுமையும் நிதானமும் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு ஒரு நல்ல நிலையாக காட்டுகிறது. அவசரப்பட்டால் வேலை நடக்காது அப்படிங்கிற ஒரு நிலை. விரயங்களிலும் அதிக கவனம் தேவை. உங்களுக்கும் மருத்துவ விரயங்கள் அதிகம் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. ஆறாம் வீடு வலுத்து பன்னிரெண்டாம் வீடும் வலுப்பது பணிக்கு ஒரு ஏற்றமான நிலை, பணிக்கான ஒரு லாபகரமான வளர்ச்சியான காலகட்டம், கண்டிப்பாக ஆரோக்கியத்திற்கான ஒரு கவனமான காலகட்டமும் இது அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். தக தந்தையுடைய ஆரோக்கியத்திலும் தாயாருடைய ஆரோக்கியத்திலும் கூட சரியான ஒரு கவனிப்பு தேவை. திருமண வாழ்வில் அதைவிட அதிக நிதானமும் பொறுமையும் கன்னி ராசி நண்பர்கள் கடைபிடிக்க வேண்டும். அடுத்தது துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு தொழில் ரீதியிலான மாற்றங்களும் பணி ரீதியிலான அற்புதமான ஒரு வளர்ச்சியும் பணியில் அற்புதமான லாபங்களும் ஏற்படக்கூடிய நல்ல நிலை. நிறைய முடிவுகளை எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. பூர்வீகம் தொடர்பான முடிவுகள், பூர்வீகத்தில் இருப்பது பற்றி இல்லைனா பூர்வீகத்தை விட்டு வேறு இடத்திற்கு மாறி செல்வது குறித்த நிறைய முடிவுகளை இன்று இவர்களுக்கு எடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாமே ஒரு சாதகமான நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கிறது.
யாரிடமாவது கலந்து பேசிவிட்டு முடி முடிவுகளை எடுப்பது ஒரு நல்ல லாபமான நிலையாக இருக்கும். பணியில் தொழிலில் நல்ல மாற்றங்களை தைரியமாக செய்து கொள்ளலாம். திருமண வாழ்வில் சற்று அதிக கவனம். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் இல்லாமல் இருந்தாலே ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு பத்தாம் வீட்டில் சந்திரன் கேது சாரத்தில் இன்று மாலை வரை இருக்கக்கூடிய நிலை. அரசு அரசாங்க பணியில் இருப்பவர்கள் மிக அதிக நிதானமாக இருப்பது நன்மை அளிக்கும். உணவில் ஆரோக்கியத்தில் மிக அதிக கவனம். ஆரோக்கியத்திற்கு முக்கியமான பிரச்சனைகள் உணவின் மூலியமாக ஏற்பட அதிக வாய்ப்பு இன்று ஏற்படலாம். பணியில் ஒரு லாபமான நிலை, தொழில் லாபமும் சிறப்பாக இருக்கும். ஆனால் திருமண வாழ்வில் விருச்சிக ராசி நண்பர்களும் கன்னிக்கு அடுத்தபடியாக விருச்சிகத்திற்கும் அதிகமான கவனம், மிக மிக நிதானமாக வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது, அவர்களுடைய விஷயங்களை பொறுமையாக கேட்டு அவங்களுடைய தேவைகளை, அவங்களுக்கு என்னெல்லாம் ஹெல்ப் வேணும் அப்படிங்கிறதை கூட நீங்க பொறுமையாக பேசி திருமண வாழ்வில் அனுசரித்து செல்வது மிகுந்த நன்மை. அவங்களுடைய விருச்சிகத்தினுடைய வாழ்க்கை துணைக்கு பணிச்சுமை அதிகமாக இருப்பது போன்ற ஒரு கிரக நிலை இருப்பதனால் கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு ஆறுதலான பேச்சு பெரிய உதவியாக இருக்கும். அடுத்தது தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு சந்திராஷ்டமம் முடிந்து பாக்கியஸ்தானத்திற்கு சந்திரன் வந்துவிட்டார். இது ஒரு நல்ல நிலையாகவே காட்டுகிறது. ஆனாலும் தந்தையாருடைய ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. புதிய முடிவுகள் எதுவாக எடுப்பதாக இருந்தாலும் ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் உங்களுக்கு சீனியராக வீட்டில் இருக்கக்கூடிய வயதில் மூத்தவர்களிடம் கேட்டுட்டு முடிவெடுங்க. ஆனால் எல்லாமே ஒரு நல்ல காலகட்டமாகவே இவர்களுக்கு தொடங்குகிறது. மேஜரான கிரகங்கள் எல்லாமே ஒரு பாசிட்டிவான வளர்ச்சியை காட்டுகிறது. திருமண வாழ்வில் மட்டும் கொஞ்சம் நீங்க ஈகோ இல்லாமல் இருந்தால் எல்லா விஷயங்களையும் நீங்க ஜெயிக்கக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்று காலை தொடங்கும் பொழுதே இவங்களுக்கு எட்டாம் வீட்டில் சந்திரன் இருப்பது, சற்று ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பதும், பேச்சில் உணவில் கவனமாக இருப்பதும் இது மட்டுமே போதுமான நிலை. ஓரளவிற்கு அந்த அந்த கிரக இணைவுகளும் அந்த சந்திராஷ்டமம் நடக்கக்கூடிய காலகட்டங்களில் முக்கியமான ஹைலைட்டாக என்ன விஷயங்கள் நம்ம ஓரளவிற்கு சொல்ல முடிகிறதோ அதை மட்டும் கடைபிடித்தாலே போதுமானதாக இருக்கும். முருகர் வழிபாடு செய்வது, முருகருடைய ஸ்லோகங்களை இன்று கேட்பது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பு இல்லாமல் உங்களை ஒரு ப்ரொடெக்ஷனாக அது மாற்றி கொடுக்கும். அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு பணியில் இருந்த ஸ்ட்ரெஸ் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு ஒரு நிலையாக இருக்கும். ஈவன் தோ இன்று ஒரு ஓய்வு நாளாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பணிச்சுமையிலிருந்து ஒரு ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய நாளாக இன்று இருக்கும். ஆனால் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடைய மனநிலையில் கூட சில குழப்பங்கள் இருந்தால் நீங்கள் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும்.
சில கும்பராசி நண்பர்களுடைய திருமண வாழ்வில் வாழ்க்கை துணையும் இவர்களும் பணிக்காக சில விஷயங்களுக்காக பிரிந்து இருக்கக்கூடிய நிலையாகவும் இது ஏற்படலாம். பொருளாதாரத்தில் மேன்மை, காரியங்கள் ஜெயிக்கும், மனதில் மகிழ்ச்சி நிம்மதி இருக்கும். ஆனால் ஆரோக்கியமும் திருமண வாழ்வும் கும்பராசிக்கு தொடர்ந்து ஏதோ ஒரு ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்து கொண்டே இருக்கலாம். இதை சரியாக நீங்க பார்த்து கொள்வது நன்மை அளிக்கும். அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு ஆறாம் வீட்டில் சந்திரன் இன்று இருக்கிறார். பணி தொடர்பான விஷயங்களில் ஏதாவது மாற்றல் மாற்றம் கிடைக்குமோ அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான நிலையாக இருக்கலாம். இதை விரும்பாதவர்களுக்கு ஏதாவது மாற்றம் கிடைத்து விடுமோ, குடும்பத்தை விட்டு வேறு இடத்திற்கு மாறி செல்லக்கூடிய நிலை வருமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் கூட இது இருக்கலாம். ஆனால் உங்களுடைய தற்பொழுது இருக்கக்கூடிய சூழலில் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் பணியில் நீங்கள் ஏற்றுக்கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கும். திருமண வாழ்விலும் கண்டிப்பாக தொடர்ந்து நீங்கள் அனுசரிப்பது நல்ல பலன். இன்று அடுத்த இரண்டு நாட்களுக்கு குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலும் குழந்தைகளுடன் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பதிலும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். நன்றி நண்பர்களே. இதுதான் இருபத்தி ஏழாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃபேமிலி, ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.